திரு Praveen Gandhi, இப்போ இங்க கட்சி கொடி அறிமுகப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய அம்சங்கள், யானை எப்படி இடம்பெற்றது அப்படிங்கிறதுல தொடங்கி ராகுல் காந்தி சொல்லித்தான் அவர் கட்சி ஆரம்பித்தார், அரசியலுக்கு வரக்கூடிய எல்லாரும் MGR ஆகிவிட முடியாது அப்படின்னு தொடர்ச்சியா அவரை நோக்கி நிறைய விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இது எப்படி பார்க்கணும்? இது ஆலோசனையா இல்லை எச்சரிக்கையா?
உங்களுக்கு ஒரு ஜோசியம் ஒன்று சொல்லட்டுமா? இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஜோசியம் சொல்கிறேன்.
ஜோசியம் வேண்டாம், கருத்தாவே சொல்லிருங்க.
ஜோசியமாக சொல்கிறேன், அது நடக்க போகிற ஜோசியமாகவே சொல்கிறேன்.
கருத்தாவே ம் கருத்தாவே சொல்லிருங்க.
விசிகாவோ விசிகாவும் விஜயும் இணைவார்கள் எதிர்காலத்தில் வர தேர்தலில்.
ம்
இதுதான் என்னோட ஜோசியம், கன்ஃபார்மாக நடக்கும். அடுத்த தேர்தலில் விசிகா விஜயோடு கூட்டணி வைக்கும்.
ம் ம் இது பிரவீன் இது பிரவீன் காந்தியினுடைய விருப்பம்.
போட் கோட்டு இல்ல இல்ல நடக்கும் சார்.
அது அது ஜோசியம் இல்லை, அது அது உங்களோட விருப்பம்.
உங்க இல்ல சார், உங்களுக்கு நல்ல பின்னாடி ஒரு அக்கறை உள்ள ஆள் இல்லைன்னா என்ன அது மீனிங்க? அண்ணன் நான் இருக்கேன், அண்ணன் நான் இருக்கேன், வாமா.
ம் அந்த ஏற்கனவே ஒருத்தர் சொல்லிட்டாரு, திரு திரு சீமான் ஏற்கனவே சொல்லிட்டாரு.
ஆ இங்க ஒரு அண்ணன் இருக்காரு, ரெண்டு அண்ணன் இருக்காங்கல்ல, ரெண்டு அண்ணன் இருக்கட்டுமே, தப்பு இல்லையே, அது தப்பு இல்லையே.
ம்
ஒரு படத்துல விஜய் வந்து நாலஞ்சு அண்ணன் கூட நடிச்சிருக்காரு, அதனால அது தப்பு கிடையாது சார்.
ம்
இது எப்படின்னா, கோட்டு படம்னு ஒன்று வரப்போகுது. அந்த கோட்டோட இது வந்து அக்கறையா என்ன நீங்க கேட்டீங்க, இதுல இருக்கு இல்லையா, அக்கறையா என்னன்னு?
ம் ம்
அக்கறை இல்லை, அந்த கோட்டு பட நாயகனோடு சேர்ந்து நம்ம கட்சி போட்டை கொண்டு போய் அக் அக்கறையில சேர்த்துறது, அதுக்கான வேலை தான் இது.
ம்
அதில் உள்ள நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அது விஜய ஒரு பாலிஷா சொல்றது தான் அது.
ம் நீங்க யார் சொல்றீங்க? திரு சீமான் பேசுறதுனுடைய நோக்கம் அப்படின்றீங்களா? ஆ
இன்று திரு திருமாவளவன் அவர்கள் பேசிய பேச்சு எதிர்காலத்தில் ஏன் விஜயோடு கூட்டணி வைக்க இப்போதே அடித்தளமிடக்கூடாது அப்படிங்கிறதா.
ம் ம் தொடக்கத்திலிருந்தே ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறாரே திரு சீமான், அப்ப அதை அதை எந்த கணக்குல சேர்க்கணும்?
ஏன் ஏன் சேர்ந்து இருக்கு சார், சேர்ந்து இருக்கலாமே. ஏன் சீமானு திரு விஜய் திரு திருமாவளவன் எல்லாம் சேர்ந்து வரலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே. எதிர்காலங்களில் எது வேணா சார், பிஜேபியும் டிஎம்கேவும் எதிர்காலத்தில் இணைந்து விடுமோன்ற மாதிரி இப்ப பேச்சு இருக்கு இல்லையா? இது நம்ம கனவுலையாவது நினைச்சிருப்போமா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, ஒரு மாசத்துக்கு முன்னாடி இல்லையா?
ம்
ஒரு நாணயம் பாருங்க, எல்லாருடைய ஒரு நாணயம் எல்லா நாணயத்தையுமே மாத்திச்சு பாருங்க.
நீங்க நீங்க சார் அரசியல் அரசியல் களம் வேற வேற மாதிரி இருந்திருக்கு சார். அவங்க தேர்தல் கூட்டணின்னு வரும்போது எல்லாரும் முன்னாடி கூட்டணியில் இருந்திருக்கிறாங்க, அது வேற. இப்ப ஏதோ புதுசா அது நடக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இல்ல.
இல்ல ஆ இல்லையா, இது வரைக்கும் நீங்க சொல்லவே இல்லையா, பிஜேபி வேற, அது வலதுசாரி, இது இடதுசாரி சொல்லி.
ம் சார், அந்த இடத்துல தான் சார் கொள்கைன்னு ஒண்ணு வருது சார்.
சார் இன்னொன்னு சொல்லட்டுமா சார், இன்னொன்னு சொல்லட்டும் சார்.
அந்த இடத்துல தான் கொள்கைன்னு ஒண்ணு வருது. அப்போ விஜய் அவர்கள் என்ன கொள்கை, இதுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை அப்படிங்கிற ஒன்னை இன்னும் அறிவிக்கல. அதை கார்த்தியா அதை சொல்றாரு.
சார் சார் சார்
அவங்க நீங்க அவர்களுடைய கொள்கை என்னன்னு முதல்ல தெரியட்டும், அதோடு நாங்க உடன்படுறோமாங்கிறது தெரியட்டோம்னு முதல்ல அவங்களே சொல்றாங்களே.
இது வரைக்கும் டிஎம்கேக்கு ஓட்டு போட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒரு thirty percent thirty five percent அப்பப்போ மாறும் அது.
ம்
அதுல தேர்ட்டி பர்சன்ட் பீப்புளுக்கு டிஎம்கேவோட கொள்கைலாம் தெரியாது சார்.
ம்
அவங்க MGR உக்கு எதிரானவங்க. ஏடிஎம்கேல இருக்கிற முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் பீப்புளுக்கும் தெரியாது, அவங்க தலைவருக்கு எதிரி கருணாநிதி, ஜெயலலிதா மேடம்.
ம்
இவ்வளவுதான் கொள்கை. நீ யாரை எதிர்க்கிற? ஜெகன் அப்படின்னு கத்தனார்ல கல்யாண், பவன் கல்யாண், அங்க ரைஸ் ஆனாரு பவன் கல்யாண்.
ம் ம்
இங்க திரு விஜய் யார டார்கெட் பண்ண போறாரு? அவ்வளவுதான் கேம், அவ்வளவுதான்.
ம்
விஜயா ஐ மீன் இப்ப இருக்கிற டிஎம்கேவா இல்ல பிஜேபியா?
இல்ல நீங்க
பிஜேபி ஏத்தா கூட இங்க வேலைக்கு ஆகாது. ஏன்னா இந்திரா காந்தியை எதிர்க்கல MGR, ஜெயலலிதா ஜெயலலிதா ரஜினிகாந்த் தொண்ணூத்தாறுல வரும்போது எந்த எதனால அந்த சூடு வந்தது?
ம் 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 இப்ப விஜய் யாரை எதிர்க்கிறார்?
ஒரே காரணம் ஜெயலலிதாவை எதிர்த்தாரு. ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நாட்டை ஆண்டாலும் காப்ப எதிர்க்க அவர் இருபத்தி ஆறுல அவர் நினைக்கிற மாதிரி வரணும்னு ஆசைப்பட்டா நாளைக்கே ஸ்டேட்மெண்ட் அது விக்கிரவாண்டியில் அவர் என்ன சொல்லணும்னா டிஎம்கே தப்புன்னு சொல்லணும்.
ம் ம்
சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
ம் ஏன் சொல்ல முடியாது?
அப்ப இருபத்தி ஆறு அவர் இல்லை
இப்ப யாருக்கு எதிரா யாருக்கு எதிரா இல்ல இல்ல சொல்ல மாட்டாரா, சொல்ல முடியாதா?
இல்ல சார். அவர்
யாருக்கு எதிரா அரசியல் பண்றாரு?
அவர் ஒரு பாலிஸ்டா தான் சார். அவருடைய பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் நான் பார்க்கும்போது ஒரு ஆக்ரோஷமான அரசியல்வாதி கிடையாது அவர்.
ம் ம்
இப்போ இருக்க இப்போ இப்போ மேபி எதிர்காலத்தில் மாறலாம்.
ம் ம்
அவர் எனக்கு தெரிஞ்சு சார் இருபத்தி ஆறுல கூட்டணி சார், கூட்டணி அது எந்த கட்சின்னு எனக்கு தெரியாது, கூட்டணியில் தான் வருவார்.
ம் ம் இல்ல நீங்க தான் நீங்க தான் ஜோசி எல்லாம் சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
அதான் இல்ல சார், அது லீடு தான், நிச்சயமா லீடு.
ம்
அதுல எது பெரிய கட்சின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, ஏடிஎம்கேவா டிஎம்கேவா என்ன வேணா வரலாம் இல்லையா? அதோட அண்ணன் திருமாவளவன் வரலாம், சொல்ல முடியாது. சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் ஒன்னாவே வந்தா கூட அது ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு இதுவா இருக்கும். அதுல திரும்ப சேரலாமே, ஏன் சேரக்கூடாது சார்?
ம் நான் வரேன் திரு சுமந்த் வரேன்.
நீங்க நல்லது பண்ணணும்னு நினைக்கும் போது நல்லது பண்ணணும்னு நினைக்கும் போது சேர்ந்து வரலாம், ஓகேங்களா?
ஆ ம்
இன்னொன்னு சார், யூத்துகள் தேர்தல் பூத்துக்கு வரதே இல்லை சார்.
ம்
ஓகே, யூத்து படத்துல நடிச்ச விஜய் வந்தாருன்னா நிச்சயமா பூத்துகள் பொங்கி வழியும். யூத்தோட ஓட்டு அவருக்கு தான். நீங்க அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம் சரி.
ஓகே, மாற்றம் வேண்டும் என்றால், அது குறிப்பா இளைஞர்கள் கிட்ட மாற்றம் வேண்டும் என்றால் விஜய் வருவார், கூட்டணி அமைப்பார்.
ம் ம் சரி சரி, ஓகே.
முப்பத்தொன்னுல இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸா வருவாரு. முப்பத்தி ஆறில் தான் அவர் ஸ்ட்ரெயிட்டா அவருடைய ஆசைகள் நிறைவேற வாய்ப்புள்ளது.
சரி, முதற்கட்ட பார்வை எடுத்துக்கிறேன். சுமந்த் குறுக்கிட விரும்புறீங்க, சுருக்கமா சொல்லிடுங்க.
ஒரே ஒரு பாயிண்ட், இந்த கூட்டணி மேட்டர் வந்து நிச்சயமா அது அவசியம்.
ம் ம் சரி.
ஏன்னா என்ன ஒரு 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 பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு ஒரு வேளை விஜய்க்கு கிடைத்தாலும் அது வெற்றி பாதையை நோக்கி அவரை வந்து பயணிக்க வைக்காது.
ம் ம்
ஏன்னா உடனடியா பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினா கூட உங்களுக்கு ஒரு சீட்டு கூட வராது.
ம்
சோ நீங்கள் பிரதிநிதித்துவம், அதாவது சட்டப்பேரவையில் பிரதிநிதித்துவம் உடனடியாக தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெற வேண்டும் என்றால் உறுதியாக அவர் கூட்டணி அமைத்துத்தான் அதை சாதிக்க முடியும்.
ம் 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 விஜயகாந்த் பதினஞ்சு சதவீத வாக்குகளோட ஒரு சீட்டு அவர் வெற்றி பெற்றார் இல்லையா?
கூட்டணி அவர் அவர் ஒரே ஒரு சீட்ல அது
எட்டு சதவீத வாக்குகளோட ஒரு சீட்டு விஜயகாந்த் வெற்றி பெற்றார்ல.
ஆமா, அதுக்கப்புறம் என்னாச்சு?
ம் ம்
எதிர்கட்சி தலைவரை எப்படி ஆனாரு? கூட்டணி வச்சுதானே எதிர்கட்சி தலைவர் ஆனாரு.
ம்
விஜயகாந்துடைய கட்சியினுடைய வாக்கு வங்கி குறைந்ததற்கு ரெண்டு காரணம். ஒன்று, அவருடைய உடல்நலம் குன்றி போனது.
ம்
ரெண்டாவது, அவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக, வலுவான ஒரு எதிர்கட்சி தலைவராக செயல்படவில்லை, சட்டப்பேரவைக்கு செல்லவில்லை ரெகுலரா.
ம் ம்
இந்த மாதிரி விஷயங்கள்னால் தானே தவிர கூட்டணி வைத்ததனால் தான் விஜயகாந்த் உடைய கட்சி வந்து மேலும் மேலும் வளரவில்லை என்பது தவறான வாதம்.
சரி.
எதிர்கட்சி தலைவர் ஆனாருங்க, சட்டப்பேரவை எதிர்கட்சி தலைவர் ஆனாரு, கூட்டணியால் தான் ஆனாரு, இல்லாட்டி எப்படி ஆயிருக்க முடியும்?
ம் ம் ஓகே சரி, ஓகே ஓகே ம்
அதுதான் பாயிண்ட். இப்போ விஜய்க்கும் ஒரு கூட்டணி is essential.
சரி.
கூட்டணி இல்லாமல் அவர் முயற்சித்தால் நாள் நிச்சயமாக வெற்றி பெற இயலாது.
ம் ஓகே. திரு சிந்தனை செல்வன், இங்க MGR, சிவாஜி, விஜயகாந்த் மூவரையும் பார்த்த பிறகுதான் விஜய் அரசியலுக்கு வர்றாரு, ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்குறாரு. வெவ்வேறு முடிவுகள் இந்த மூன்று பேருக்கும் தமிழ்நாடு அரசியல் களத்துல நடந்திருக்கிறது. ஆனா வரும்போதே இங்க நிறைய போராடணும், நிறைய போராட்டங்களை சந்திக்கணும், நிறைய நிறைய கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரியான இந்த ஆலோசனைகள் சொல்லப்படுறது ஏன்?
இல்லை, நான் நீங்கள் கேட்குற கேள்விக்குங்கிறத விட நான் என்னுடைய கருத்தை நான் சொல்லிடுறேன்.
ம் ம்
விடுதலை சிறுத்தை, ஏன்னா மற்ற கட்சிகளை பற்றி நான் கமெண்ட் பண்ண விரும்பலை.
ம்
விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் ஒரு மிக மோசமாக இந்த சமூகம் சாதியால் கூறு போடப்பட்டிருக்கு. பிறப்பின் அடிப்படையிலேயே இந்த பாகுபாடுகள் மிக மோசமாக வலியுறுத்தப்பட்டிருக்கு. நான் வசிக்கிற ஊருக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் மேல் பாதியில் ஒரு ஒரு அம்மன் கோவிலுக்குள்ளார இந்த மண்ணின் பூர்வகுடிகள் இன்னை வரைக்கும் போக முடியல. ஒரு தேரோட்டம் பொதுப்பாதை வழியாக போக முடியல. ஒரே தமிழ் சமூகம் தமிழ் சமூகம் சொல்கிறோம், அதே ஒரே தமிழ் சமூகத்தை சார்ந்த இரண்டு பேர் வந்து ஒருத்தர் ஒருத்தரை விரும்பி ஏற்று காதலிச்சுக்கிட்டா வந்து திருமணம் பண்ணிக்கிட்டா அவங்க மிக கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்படுறாங்க. இந்த வலிகளிலிருந்தும் இந்த துயரங்களிலிருந்தும் இவைகள் மாற்றப்படணும் அப்படிங்கிற உணர்வோடு தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தன்னுடைய பயணத்தை கொண்டு போயிட்டுருக்கு. இந்த களத்தில் இந்த சனாதன சக்திகளையும் குருதி தூய்மை, ஆண்ட பெரும்பறை அரசியல் இந்த மாதிரி விஷயங்களை பேசக்கூடிய பாசிஸ்டுகளையும் எதிர்க்கக்கூடிய சக்திகள் யார் வந்தாலும் எங்களுக்கு அவங்க தோழமையாக தான் இருப்பாங்க.
ம்.
அரசியல் அதிகாரம் அப்படிங்கிறது ஒரு டூல் தான், அது விடுதலை சிறுத்தைகளோட இலக்கு அல்ல.